திருவாரூரில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உற்சாகமாக ஆட்சியர் சாருஸ்ரீ தலைமையில் பொங்கல் விழா நடைபெற்றது. உலகம் முழுவதும் தமிழர் திருநாள் விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொங்கல் விழா ஆட்சியர் சாருஸ்ரீ தலைமையில் நடைபெற்றது. அப்போது பொங்கலை சூரிய பகவானுக்கு படைக்கப்பட்டு ஆட்சியர் தீபாராதனை காண்பித்தார். தொடர்ந்து மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை அலுவலகத்திலும் ஊழியர்கள் உற்சாகமாக பொங்கல் விழாவை கொண்டாடினர். இதில் ஆட்சியர் சாருஸ்ரீ பங்கேற்று விழாவினை சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் புத்தாடைகள் அணிந்து வந்து கொண்டாடினர்.
கொஞ்சம் வரம்.
ஓகே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.